நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. நம்ம இப்போ வரைக்கும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணமோ, நம்ம என்ன சொன்னமோ அதே மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் தீபாவை சிதம்பரம் கால் பண்ணி மிரட்டுறாரு இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்ருக்காங்க. நீ போலீஸ்கிட்ட போமா போ, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு முன்னாடி உனக்கு வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அதெல்லாம் கேட்டுட்டு நீ போலீஸ்கிட்ட போ, உன் புருஷ உயிருக்கு ஆபத்து பாரு, அவன் கையில் என்ன இருக்குது பாரு அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு பார்க்குறாங்க. பார்த்தா கன்னை வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே தீபாவுக்கு வந்துட்டு ஷாக் ஆகிடுது. ப்ளீஸ் அவர் எதுவுமே பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உன் கையில் தான்மா இருக்குது, பேர் ரெசார்ட்டுக்கு வெளியில் என்னோட கார் நின்றுட்டு தான் இருக்குது, நீ வந்து பாடி மட்டும் கொடுத்துட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, அதுக்கடுத்து நான் உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன், உன் ஹஸ்பண்ட் உயிரும் சேஃப் தான் பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க தீபா வந்துட்டு பயங்கரமாக ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் அல்டிமேட்டான காமெடி ஒன்று என்னென்னா, பக்கத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கூட பாருங்களேன் அவன் கையில் வச்சிருக்கிற அந்த ஆயுதம் அது எதுவுமே தெரியவே இல்லை. இங்கேருந்து பார்க்குற தீபாக்கு தெரிஞ்சிருது. ச்சே செம்மல. அடுத்து வந்துட்டு தீபா சொல்கிறாங்க, சரி இப்போ உங்களுக்கு என்ன நான் பாடி கொடுக்கணும் அவ்வளோதானே, நான் கண்டிப்பாக உங்களுக்காக வந்து பாடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டதுமே சிதம்பரத்துக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்படி வாமா வலிக்கு, நான் என்னமோ நீ பாடின பல்லவியே பாடிட்டு இருப்பேன்னு நினச்சேன், உனக்கு இந்த மாதிரியெல்லாம் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் நீ வந்துட்டு சரிப்பட்டு வருவ போலம்மா. சரி எனக்கு என்ன, நீ வந்து எனக்கு பாடினா அது மட்டும் போதும். இங்கே பாருமா, உன் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாமல் வர வேண்டியது உன்னோட பொறுப்பு, வெளியிலே கார் ரெடியாக இருக்குது, நீ வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிடுறாங்க. ஃபோனை கட் பண்ணதுமே தீபாக்கு பயங்கர அழுகழுகையாக வருது. எப்படியாவது கார்த்திக் சாரை காப்பாற்றணும் அது மட்டும்தான் தீபாக்கு மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. யார்கிட்டையுமே சொல்லாமல் வந்துட்டு நைஸாக வெளியில் வந்துடுறாங்க, யாராவது பார்க்குறாங்களா அப்படின்ற மாதிரி. கார்த்தி வந்துட்டு இதெல்லாம் தெரியாமல் அங்கே போட்டி நடக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா ஜாலியாக அண்ணன் தம்பிங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு தீபா காரில் ஏறி வந்துட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, என்னை இப்படி கொண்டு வந்து நிறுத்திட்டே, கார்த்திக் சாருக்கு எதிராகவே என்னை இப்படி ஒரு வேலையை செய்கிற மாதிரி வச்சுட்டே, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே போகிறாங்க. அதுக்கிடையில் கார்த்திக் சாருக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது அது மட்டும்தான் வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே போனதுமே சிதம்பரம் இருக்காங்க. வாமா தீபா, நீ வருவேன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும் அப்படின்றாங்க. நான் பாடி கொடுத்தா என் ஹஸ்பண்டை விட்டுருவீங்களா, எதுவுமே பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஏமா எனக்கு வந்துட்டு உன் ஹஸ்பண்ட் உயிரெல்லாம் தேவையே கிடையாதுமா, நீ பாடி கொடுக்கணும், உன்னோட குரல் மட்டும்தான் எனக்கு தேவை, இதுக்காண்டி தானம்மா நான் இவ்வளவும் பண்ணேன், வேற ஏதாவது நான் உன்னை டார்ச்சர் பண்ணியிருக்கேனா, பாடி கொடுன்னு மட்டும் தானே கேட்டேன், அன்னைக்கு பணம் அது இதுன்னு எல்லாமே கொடுத்தேன், என் வழிக்கு வரவே இல்லையே, தட்டின இடத்துல தட்டினா தான் வழிக்கு வாரேன் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, கண்டதெல்லாம் பேசாதீங்க, எனக்கு இப்போ வந்துட்டு பாடி கொடுத்துட்டு போகணும் அவ்வளோதான், வீட்டில் எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமாம் ஆமாம் அது சரிதான், இங்கே பாருமா உன்னோட சோகம் கஷ்டம் நஷ்டம் இதெல்லாம் வந்துட்டு இதில் காமிச்சிட்டு இருக்காத, அது வேற, பாட்டு ஒழுங்காக வரணும்ல அதுக்காண்டி சொன்னேன், சொன்ன சீனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பாடி கொடுத்துட்டு போயிருமா, இல்லைன்னு வச்சுக்கோ மறுபடியும் இப்படி ஏதாவது உன்னை கஷ்டப்படுத்தி இங்கே வர வைக்க வேண்டியதாக இருக்கும். எனக்கு டைம் வேஸ்ட்டு, உனக்கு தேவையில்லாமல் எனர்ஜி வேஸ்ட்டு, அதனால தாம்மா சொல்கிறேன் அப்படின்றாங்க. இப்போ நான் உங்களை நம்பி தான் பாட போகிறேன். நான் வந்துட்டு கார்த்திக் சாருக்கு அகேன்ஸ்டாக நான் எதுவுமே பண்ணது கிடையாது. ஆனால் என்னை இந்த அளவுக்கு நீங்கள் பண்ண வச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்ல, என்னம்மா பண்ணுறது, அதை உன் புருஷன் யோசிச்சிருக்கணும். என்னை இந்த ஃபீல்டை விட்டு அசைச்சு காமிப்பேன்லாம் என்கிட்ட சவால் விட்டுருக்கான், அதுக்கு துருப்பு சீட்டாக நீ கிடச்ச, நான் பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்றாங்க. இருந்தாலும் நான் வந்துட்டு என்னைக்காவது இந்த உண்மையை சொல்லத்தான் போகிறேன், அப்போ வந்துட்டு உங்களுக்கு இருக்குது அப்படின்றாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமா, இங்கே பாருமா, சரியான டைமிங்க்கு ஏற்ற மாதிரி பாடி கொடுத்துட்டு நீ கிளம்பிக்கிட்டே இருக்கலாம் இங்கேருந்து, பணம் வேணும்னா கூட கேளு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. தீபா வந்துட்டு அந்த ரெக்கார்டிங் தேட்டரை பார்க்குறாங்க. அந்த மைக்கெலாம் எடுத்து காதில் மாட்டும்போது தீபாவுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபீல் ஆகுது. கார்த்திக் சார் என்னை மன்னிச்சிருங்க சார், உங்களுக்கு எதிராக இப்படி ஒரு வேலை செய்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சைடு மீனாட்சியை காமிக்கிறாங்க. என்ன இது, தீபா இங்கே தானே இருந்தா, ஆளவே காணுமே, சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டாளே, அப்படி எங்கே போயிருப்பா, ஒரு வேளை மறுபடியும் சிதம்பரம் ஏதாவது வேலையை கட்டுறாரோ, எங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேட ஆரம்பிச்சிடுறாங்க. போட்டி அங்கே எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. தீபா மட்டும் காணும்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடிட்டே இருக்காங்க மீனாட்சி. இங்கிட்ட வந்துட்டு சிதம்பரம் இருக்கார்ல, ஆ ஆரம்பிங்க, நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் சரியாக இது பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க தீபாவுக்கு பாடவே மனசில்லை, ஒரு மாதிரி எடுத்து வச்சுட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. பாடுமா அப்படின்னு சொல்லி சிதம்பரம் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு தீபாவும் மாட்டிக்கிட்டு அப்படியே கண்ணை மூடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தி படகுல போய்கிட்டு இருக்கிற மாதிரியே காமிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான், எப்படியும் வந்துட்டு கார்த்தியை இது பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுவார் சிதம்பரம். தீபாவும் அதுக்கு பயந்து நான் பாடி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. கடைசியில் எப்படி பாடி கொடுத்தாங்க, கார்த்திக் எப்படி இந்த கான்ட்ராக்டை கையை விட்டு போயிடுச்சு, இது யாரால, பல்லவி யார் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தெரிகிற மாதிரி ஐஸ்வர்யாவும் சிதம்பரம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுவாங்க. இதில் சிதம்பரம் கூட கலந்துக்கிறாருன்னு வைங்க, அவருக்கு தேவை பாட்டு, ஐஸ்வர்யா முக்கியமாக இது காரணம் தீபா தான் அப்படின்ற மாதிரி வெளியில் எல்லாருக்கும் கொண்டு வந்து தீபா வீட்டை விட்டு அமுச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா இந்த விஷயம் மீனாட்சி மூலயமா கார்த்திக் தெரிஞ்சு கார்த்தி இந்த இடத்துக்கு வந்து தீபாவை காப்பாற்றுற மாதிரி சீன் கூட வரலாம். இந்த மாதிரி கொண்டு வந்தால் உண்மையே பயங்கர மாசாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.